வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து ஒரு இருபத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய பழமுதிர்ச்சோலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த பழமுதிர்ச்சோலை முருகப்பெருமானுடைய ஆறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக இருக்குது. இந்த பழமுதிர்ச்சோலை கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா, கோவிலிருந்து ஒரு இரநூறு மீட்டருக்கு முன்னாடியே இந்த போர்டை பார்த்தோம். இந்த போர்டில் அப்படி என்ன இருக்குது அப்படின்றத படித்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, முருகப்பெருமான் வந்து திருவிளையாடல் நடத்துகிற இடங்கள்ல இந்த இடமும் ஒன்று அப்படின்னு. அதாவது தமிழ் புலமையில் தான் தான் பெரியவர் சிறந்தவர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ஔவை பாட்டியுடைய கர்வத்தை உடைக்கணும் அப்படின்னு நினச்ச முருகன் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய சின்ன பையனாக வேடம் தரித்து இந்த நாவல் மரத்து கிளையில் உக்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து ஔவை பாட்டி மதுரையை நோக்கி போயிட்டுருக்காங்க. இளைப்பாறுறதுக்காக இந்த மரத்தடியில் வந்து உட்காடுறாங்க. அப்போ பார்த்தா மேலே வந்து இந்த சின்ன பையனை பார்க்குறாங்க. பக்கத்துலேயே வந்து நாவல் பழம் நல்லா பழுத்து தொங்குது. உடனே தம்பி எனக்கு பசிக்குது, கொஞ்சம் நாவல் பழம் பறித்து தரியா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. கேட்டோன்னா முருகன் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு கிண்டலாக கேட்குறாரு. எப்பா பழத்தில் கூடவா சுட்ட பழம் சுடாத பழம்னு இருக்குது, சரி அப்போ சுடாத பழமாகவே கொடு அப்படின்னு அந்த பாட்டி சொல்கிறாங்க. உடனே முருகன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் பழத்தை உழுப்புறேன், நீயே சுடாத பழமாக பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பழத்தை உழுப்புறப்ப நாவல் பழம் கீழே விழுகுது. விழுந்த பழத்தை எடுத்து அந்த ஔவை பாட்டி மண் ஓட்டியிருக்கேன்னு சொல்லி ஊதுறாங்க. அதை பார்த்த முருகன் வந்து என்ன பாட்டி பழம் சுடுதா அப்படின்னு நக்கலாக கேட்குறாரு. அதை கேட்ட ஔவை பாட்டிக்கு ஒரே ஆச்சரியமாக போயிடுது. என்னடா ஒரு சின்ன பையன், அதுவும் ஆடு மேய்க்கிற பையன், அந்த பையன் இவ்வளோ ஞானத்தோடு பேசுகிறானே எப்படி அப்படின்னு சொல்லி யோசித்த ஔவை பாட்டி, தம்பி உண்மையிலே நீ வந்து ஆடு மேய்க்கிற சின்ன பையன் தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மரத்துலேருந்து கீழே குதித்த முருகப்பெருமான் தன்னுடைய திருவுருவத்தை காட்டி நான் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பார்த்து ஔவை பாட்டிக்கு தான் என்ற அகம்பாவம் வந்து அழிஞ்சிருச்சு. இந்த புராண கதை நடந்த அந்த நாவல் மரத்துடைய கிளை மரம் தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருந்த இந்த மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற நாவல் மரங்கள்லாம் ஆடி மாதம்தான் வந்து பழம் பழுக்குமா. ஆனால் இந்த திருவிளையாடல் நடந்த அந்த மரத்துடைய கிளை மரமான இந்த மரத்தில் கந்த சஷ்டி விழாக்கள் சமயங்களில் மட்டும்தான் வந்து பழம் பழுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்மளும் இது வரைக்கும் வந்து யாரும் இந்த மரம் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் கேட்டதில்லை. ஃபஸ்ட் டைம் வந்து நாங்களும் இப்போ தான் பார்க்குறோம். ஏன்னா அதிகமாக எல்லோரும் வந்து பஸ்ஸுலேயே போயிட்டு வர்றதுனால சரியாக கவனிக்காமல் இருந்திருக்கலாம் மேபி. நாங்கள் வந்து நடைப்பயணமாகவே போனதுனால போகிற வழியில் இந்த இடத்த பார்த்தோம். நாங்கள் நின்று பார்த்ததுக்கப்புறம் நிறையா பேர் இந்த இடத்த நின்று பார்த்துட்டு போனாங்க. இந்த நாவல் மரம் பக்கத்தில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து கந்த சஷ்டி விழாக்களில் சூரசம்ஹாரம் பண்ணுற நிகழ்ச்சிகள்லாம் நடைபெறதாகவும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் போகிறப்ப முடிஞ்ச வரைக்கும் நடந்து போனீங்க அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்காத எவ்வளோ விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா பழமுதிர்ச்சோலை வந்து நடுவில் இருக்குது, கீழே வந்து அழகர் கோவில் இருக்குது, மேலே வந்து ராக்கச்சி அம்மன் கோவிலும் நூபுரகங்கை தீர்த்தமும் இருக்குது. இந்த இடங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நூபுரகங்கை தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு ராக்காயி அம்மனை பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தீங்கன்னா கீழே வந்து ஒரு கிலோமீட்டரில் பழமுதிர்ச்சோலை இருக்கும். பழமுதிர்ச்சோலை வந்து சாமி கும்பிட்டுட்டு நடந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நாவல் மரம் இருக்கும். இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போனீங்க, கீழே போனீங்க அப்படின்னா அழகர் கோவிலும் இருக்கும். நீங்கள் அழகர் கோவிலுக்கோ இல்லை பழமுதிர்ச்சோலைக்கோ போகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் இந்த மூணு இடத்துக்குமே போயிட்டு வந்துடுங்க. அதுலேயும் நிறையா பேரோட சேர்ந்து நடந்து போனீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னுமே நல்லாவே இருக்கும். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.